Living life every day, late at night.
ஆட்டு மூளை வறுவல் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் போடுற மருத்துவ குறிப்பில் இந்த தடவை வந்து செம்பருத்தி பூவை பற்றி போட்டிருக்கேன். செம்பருத்தி பூவில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளது. ஸோ இந்த மருத்துவ குணத்திலேருந்து நான் ஒரு மருத்துவ குறிப்பு வந்து நான் இந்த தடவை போட்டிருக்கேன். அதனால் வீடியோவை நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு மருத்துவ குறிப்பும் வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகலைனாலும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதுக்காகவாது நீங்கள் வந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன மருத்துவ குறிப்பு போட்டிருக்கன்றதை வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம வந்து மூளை ஃப்ரை பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஒரே ஒரு மூளை. அதுக்கு தேவையான பொருள் மஞ்சத்தூள், பெப்பர், ஒரு ஆஃப் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டை வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள்.
இப்போது இந்த ஆட்டு மூளையை நல்லா வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா அலசி 2-3 தடவை வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து சாஃப்டாக இருக்கும் இது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் பீஸ் பீஸாக தான் கட் பண்ணுறேன். ஏன்னா லேயர் லேயராக இருந்தால் நல்லா வந்து நம்மளுக்கு அதை ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிடும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதே வந்து நம்ம பொடி மாஸ் மாதிரி செய்ய போகிறோம் அப்படின்னா பொடியாக கட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து நல்லா வறுவலாக செஞ்சுக்கலாம், மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதே வந்து முட்டை பொடி மாஸ் மாதிரியும் வந்து ரெடி பண்ணலாம். முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி பச்சை மிளகாலாம் போட்டு செய்யலாம். ஸோ அது அந்த டிஷ்ஷு வேறு மாதிரி இருக்கும். அந்த டிஷ்ஷு வேணுன்றவங்க எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக அந்த வீடியோவும் போடுறேன். நான்
அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சுக்கிட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போதும். வெங்காயம் வதங்கிறதுக்காக தான். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா அது வந்து பொன்னிறமாக வதக்கணும். ரொம்ப சிம்பிள் ரெமெடி தான் இது. பிரெயின் ஃப்ரை பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவும் வந்து டேஸ்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த பொண்ணு அப்படிலாம் இருக்காதுன்னு சொல்லு. நீ வேணா பாரு, நான் ப்ரூவ் பண்றேன்னு.
கட் பண்ணி வச்சிருக்க பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுவும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணல. ஸோ அந்த ஃப்ளேவர் பிடிக்காது சில பேருக்கு, அதனால தான். இப்போ வந்து பிரெயினையும் வந்து ஆட் பண்ணி பொறுமையாக கிளறி விட்டுக்கலாம்.
இதை வந்து பொறுமையாக வந்து கிளறி விடணும். ஒரே ஒரு பிரெயின்ன்றதுனால நான் ஆஃப் வெங்காயம் தான் போட்டிருக்கேன், ஒரு 10 பல்லு பூண்டு. ஸோ 2 பிரெயின் போடுறோம் அப்படின்னா ஒரு வெங்காயம் இல்லை 1.5 வெங்காயம் போட்டோம்னா கொஞ்சம் மசாலா எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும்.
ஸோ இதை லைட்டாக சிம்மிலேயே வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணலாம். லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து பொறுமையாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். அப்படியே இது அப்படியே நம்மளுக்கு வந்து பீஸ் பீஸாக வேணும் அப்படின்றதுனால நான் வந்து பொறுமையாக செஞ்சு கிளறேன். நீங்கள் வந்து இல்லை நல்லா வந்து முட்டை பொடி மாஸ் மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ரீயாக கிளறி குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன் நான். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் மீடியமாக தான் ஆட் பண்ணுறேன், குழந்தைங்க சாப்பிட்றது அப்படின்றதுனால. பெப்பர் போட்டுட்டு நல்லா வந்து திருப்பி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன்.
நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். பிரெயினை பொறுத்த வரைக்கும் உப்பு கம்மியாக இருந்தாலும் இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு அடிக்கடிக்கு செஞ்சு கொடுக்கும் போது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கூடவே ஆல் என்ற ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங். இன்றைய டிப்ஸ்: செம்பருத்தி பூவின் சாற்றை 21 நாட்கள் குடித்து வர இரத்த சர்க்கரை அளவு குறைகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கூட ஆல் என்ற ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதேனும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.